மகா பெரியவா சரணம். என் நாத்தனார் பிள்ளைக்கு திடீரென்று கழுத்தில் ஒரு வீக்கம், வலி என்றால் அப்படி ஒரு வலி. கழுத்து நரம்பில் பெரிய ப்ராப்ளம். உடனே மேஜர் ஆப்ரேஷன் செய்யணும் என்று சொல்லிவிட்டார்கள் டாக்டர்கள். என் நாத்தனாருக்கு வயிற்றை கலக்கியது. பண செலவு, ஹாஸ்பிட்டல் வாசம் என்பது ஒரு புறம் இருக்க, டாக்டர்களின் பேச்சும் உற்சாகம் அளிப்பதாக இல்லை. மன்னிக்கு காஞ்சிபுரம் சங்கராச்சாரியாரிடம் ரொம்ப பக்தி உண்டே, அடிக்கடி ஓடி போய் சேவித்து விட்டு வருவாள். அவரிடம் என்ன தெய்வீக சக்தி இருக்கோ தெரியவில்லை. நாமும் தான் போய் பார்த்துட்டு வருவோமே. அவர்கள் காஞ்சிபுரம் சென்ற நாளில் பெரியவா காஷ்ட மௌனம். இவர்கள் சொன்னதை கேட்டுக்கொண்டார்கள். மௌனமாயிற்றே, பதில் சொல்லவில்லை. எதுவுமே பேசாமல் தன் கழுத்தை தடவிக்கொண்டே உள்ளே போய்விட்டாராம். என் நாத்தனாருக்கு மிகவும் ஏமாற்றம். பெரியவாளை பற்றி கூட கூடையா சொல்வாளே மன்னி, இப்படி ஜாட கூட காட்டாமல் போயிட்டாரே என்று ஏக்கம். நாளைக்கு ஆப்ரேஷன். தொண்டை என்னவோ போலிருக்குமா என்று பையன் சொன்னதை கேட்டதுமே என் நாத்தனார் கதி கலங்கி போய்விட்டார். என்னம்மா கண்ணா, என்னடா ஆச்சு? வாந்தி ஆச்சு. தேங்காய் ஓட்டின் ஒரு சில்லு வெளியே வந்து விழுந்தது. பையன் நிம்மதியாகி சரியா போயிடுத்து என்றான். மறுநாள் குறித்த நேரத்தில் ஹாஸ்பிட்டலுக்கு போனார்கள். டாக்டர் பையனின் கழுத்தில் கையை வைத்து அழுத்தினார். வலிக்கிறதா? இல்லை. ஆப்ரேஷன் தேவையில்லை. என் நாத்தனாருக்கு உடலில் புல்லரித்தது. பெரியவாளின் தீவிர பக்த குடும்பங்களின் எண்ணிக்கையில் ஒன்று அதிகரித்தது. மகா பெரியவா சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர். Subscribe செய்யாதவர்கள் தயவுசெய்து Subscribe செய்யவும், மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.